ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, முக்கியமான ஒரு பதிவு ஒன்றினை உன் வராகி என்று உனக்கு கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். இன்று இரவு உன் இல்லத்திலிருந்து வெளியேறப் போகின்ற ஒரு தீய சக்தியை பற்றி அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன் இல்லத்தின் மூலையில் கிடக்கின்ற இந்த சக்தியானது இன்று இரவு உன் இல்லத்தை விட்டு வெளியேறும். அதை வெளியேற்றப் போவது உன் வராகியானவள் இந்த தாய். இந்த சம்பவம் இன்று உன் இல்லத்தில் நடக்கும் பொழுது அந்த சக்தி வெளியேறுவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். எதனால் இந்த சக்தி உன் இல்லத்திற்குள் வந்தது? யார் இதனை உன் இல்லத்திற்குள் வரச் செய்தார்கள்? இந்த வராகி அதனை கண்டது எப்படி? இன்று நான் எதனால் அதனை வெளியேற்றப் போகிறேன் என்பதை பற்றி அம்மா உனக்கு விளக்கமாக சொல்ல வந்திருக்கின்றேன். நீ இருக்கின்ற இடத்தில் என்ன இருக்கின்றது, உன் இல்லத்தில் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் சரியாக அறியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது என்பது நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்ல. உன் அம்மா உனக்கு நான் அதனை தெளிவாக சொல்லிவிடத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணங்களை சரியாக உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எதனால் இந்த வேதனைகள் வருகின்றது என்று தெரியாமல் என் குழந்தை நீ கண் கலங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த கண் கலக்கத்திற்கு என்ன காரணம் என்பதனை சற்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எதனால் வாழ்க்கை உன்னை இப்படி புரட்டி போட்டு எடுத்தது என்பதனை நீ அறிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த காலகட்டம் உனக்கு என்னவாக இருக்கின்றது, எதனால் இத்தனை சோதனைகள், எப்பொழுது இது மாறும் என்பதனை நீ உணர வேண்டும். நாம் செய்கின்ற எல்லா விஷயங்களும் நம்மை புரட்டி போட்டு எடுக்கின்றது. ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் அதில் தோல்விதான் கிடைக்கின்றது. மற்றவர்கள் போல நான் சோம்பேறியாக கூட இருக்க நினைக்கவில்லையே. எதையாவது எதையாவது செய்து முன்னேறிவிட வேண்டும் என்று தானே நினைக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் இத்தனை தடங்கல்கள் ஏற்படுகிறது என்று என் குழந்தை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வேதனை எல்லாம் நிச்சயமாக இந்த வராகியிடம் இருந்து பதில் கிடைக்கப் போகின்றது. இன்று இரவோடு உனக்கான எல்லா பிரச்சனைகளும் தீரப்போகின்றது. ஏனென்றால் உன் வராகியானவள் நான் கண்டவரையில் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய முயற்சிகளும் உன்னுடைய உழைப்பும் சரியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி ஒரு தடங்கல்கள் உன் இல்லத்தில் இருந்து உனக்கு ஏற்படுகிறது என்றால் அதை உடனே அம்மா நீக்கிவிட வேண்டும். இந்த தாயானவள் உன் இல்லத்திற்குள் இன்று தேய்பிறை பஞ்சமி இரவில் நிரந்தரமாக வாசம் செய்வேன். என் குழந்தைக்கு ஒவ்வொரு பஞ்சமி திதிகளிலும் இந்த அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் முழுமையாக கிடைக்க பெற்று கொண்டிருக்கிறது அல்லவா?
அதுபோலத்தான் இன்றைய நாள் இந்த தேதியில் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வருகின்ற நேரம் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த மூலையில் ஒரு சக்தியானது மறைந்து கொண்டிருக்கின்றது என்பதனை உன்னிடம் சொல்லிக் கொள்கின்றேன். இதை ஏற்கனவே உன் வராகியானவள் நான் கண்டுவிட்டேன். என் குழந்தையே, ஒருவேளை அந்த சக்தி உன்னுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாக இருந்தால் அம்மா இன்று அதனை விரட்டி அடித்திருப்பேன். ஆனால் உண்மையான சக்தி, உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த சக்தியை நாம் உயிருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இந்த சக்தியால் உங்கள் உயிருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் உன்னுடைய செயல்களுக்கு இதை இடைஞ்சல்களை ஏற்படுத்துகின்றது. நீ முன்னேறி செல்ல செல்ல அது உன்னை பின்னோக்கி இழுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் உனக்கு தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது உன் இல்லத்திற்குள் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, உன்னோடு இருக்கின்ற சிலரது குணங்கள்தான் இதற்கு காரணம். உன்னோடு இருப்பவர்களில் சிலர் நீ என்ன காரியத்தை செய்தாலும் அதில் உனக்கு இடைஞ்சல்கள் வரும். நீ செய்துவிட மாட்டாய். இதுவெல்லாம் உன்னால் முடியாது. உனக்கு வேறு ஏதும் பிழை இருந்தால் சென்று பார். இதை எல்லாம் செய்து வீணாக மாட்டிக்கொள்ளாதே. தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து விடாதே என்று நீ எந்த செயலை செய்தாலும் அதில் எப்பொழுதுமே எதிர்மறையாகத்தான் வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் உனக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். உன்னால் முடியாது என்று அவர்கள் நம்புகின்றார்கள். என் குழந்தையே, இவர்களினுடைய இந்த எண்ணங்களால் தான் இந்த சக்தி உன்னுடைய இல்லத்திற்குள் எளிதாக நுழைந்து விட்டது. நுழைந்ததோடு மட்டுமல்லாமல் வெளிப்படையாக தெரியாமல் அது ஒரு மூலையில் முடங்கி உட்கார்ந்து விட்டது. ஏனென்றால் எல்லா நேரங்களிலும் அதனால் தன் வேலையை காட்ட முடியவில்லை. ஏனென்றால் நீ எப்பொழுதுமே மனதிற்குள் நல்ல எண்ணங்களை கொண்டு நல்ல செயல்களை திறமையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை. அதனால் உன்னை நெருங்க முடியாமல் அது நின்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த வராகி உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு அதனால் ஒரு சிறு துளி அளவு கூட உன் அருகில் வர முடியவில்லை. இப்பொழுது என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த வராகி இதற்கு மேல் அதை அங்கு வைப்பது நல்லதல்ல. உனக்கு இதனால் ஏற்படுகின்ற சோதனைகள் இனிமேல் ஏற்படக்கூடாது. உடனடியாக விரட்ட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அதற்கான நேரத்தையும் நான் குறித்து விட்டேன் அல்லவா? இன்று இரவு இது உன் இல்லத்தில் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். என் குழந்தையே, இந்த வராகியானவள் உன் இல்லத்தின் மூலையில் கண்ட அந்த சக்தி என்ன சக்தி தெரியுமா?
அதுதான் எதிர்மறை சக்திகள். எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் இவையெல்லாம் ஒன்றுதான். ஏன் தெரியுமா? எதிர்மறை சக்திகள் உன் இல்லத்திற்குள் இருக்கிறது என்றால் அது நீ செய்கின்ற எல்லா செயல்களையும் உன்னை செய்ய விடாமல் உன்னுடைய மனதிற்குள் சென்று நடக்காது. முடியாது என்பது போன்ற எண்ணங்களை உனக்குள் கொடுக்கும். அதுபோலத்தான் தீய சக்திகளும் தீய சக்திகள் உன் இல்லத்திற்குள் நடக்கின்ற ஒவ்வொன்றையும் நடக்க விடாமல் செய்யும். எதுவுமே நடக்க விடாமல் தடுத்து உனக்கு அழிவை ஏற்படுத்தும். இது போன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக செய்துவிட்டு அதற்கான பலன்களை கிடைக்காமல் வேதனைப்படுகின்றாய். நல்ல பலன் வாழ்க்கையில் வேண்டும் என்று ஓடி ஓடி உழைக்கின்ற உனக்கு இந்த ஒரு எதிர்மறை சக்தியினால் நல்லது நடக்காமல் உனக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடந்து விடுகிறது. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கானதை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த நேரத்தில் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களும் உன்னை சேர்ந்து வந்து விடுகின்றது. எல்லா நேரத்திலும் உனக்கு நல்லது மட்டும் நடக்கும் என்று எண்ணிக்கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு இது போன்ற எதிர்மறை சக்திகள் உள்ளே வந்து உனக்கான நல்ல எண்ணங்களை கூற கெடுதியாக முடிக்க முடியும் செய்து விடுகின்றது. நீ நாளை நம்மால் முடிக்க முடியும் என்று நினைத்து கொண்டிருப்பாய். இந்த எதிர்மறை ஆற்றல் உன்னோடு பேசுகின்ற இந்த மனிதர்களினுடைய வார்த்தைகள் இவையெல்லாம் சேர்ந்து உனக்கு அது நடக்காது என்பதை உன் மனதிற்குள் அப்படியே நிறுத்தி வைத்துவிடும். இப்படி இதனை நிறுத்தி வைக்காமல் என் குழந்தை உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ பயணிக்க வேண்டும். உனக்கானது எல்லாம் நீ அடுத்தடுத்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் இதோடு முடிந்துவிடப் போவது கிடையாது. இனிமேல்தான் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாக ஆரம்பிக்கப் போகின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னுடைய லட்சியத்தை தொடுவதற்கு தடையாக நிற்கின்ற இந்த எதிர்மறை சக்தியை உன் இல்லத்தை விட்டு நான் விரட்டி அடிக்கின்றேன். எதிர்மறையாக பேசுகின்ற எந்த ஒரு மனிதர்களிடத்திலும் நீ உனக்கான விஷயங்களை பற்றி பகிர்ந்து கொள்ளாதே. எவ்வளவு முயற்சியும் எவ்வளவு உழைப்பும் அதில் நீ ஈடுபடுத்திவிட்டு ஒருவரிடத்தில் அதனை சொல்லும் பொழுது அவர்கள் இதுவெல்லாம் எங்கே முடியப் போகின்றது என்று சொல்கின்ற அந்த வார்த்தையினால் என் குழந்தை உன் வாழ்க்கையை தலைகீழாக மாறிவிடும் என்பதை நீ புரிந்து கொள். உன் உழைப்பையும் உன்னுடைய முயற்சியையும் அவர்கள் கெடுத்து விடுவார்கள் என்பதனை புரிந்து கொண்டு இது போன்ற மனிதர்களிடம் சகவாசத்தை என் குழந்தை நீ குறைத்துக்கொள். ஏன் அவர்களை அப்படியே ஒதுக்கி வைத்துவிடு. அதுதான் உனக்கு நல்லதும் கூட. என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.